கோடைக்காலம் என்பதால் முந்திரியின் பூக்களை ருசித்து தேன் சேகரிப்பதற்காக கடலூர் மாவட்டத்தை நோக்கி கூட்டம் கூட்டமாக படையெடுத்து வரும் தேனீக்கள். சிறு பூச்சி இணைப்பைச் சேர்ந்த இந்த தேனீக்கள் ஆண்டிற்கு ஒரு லட்சம் கிலோமீட்டர் பயணித்து தன்னுடைய உணவு தேவைக்காக பூக்களில் இருந்து தேனை எடுக்கின்றன. அந்த வகையில் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பகுதியில் தற்போது முந்திரி சீசன் சாகுபடி அதிகம் உள்ளதால் பூக்களில் இருந்து தேனை எடுக்க கடலூர் மாவட்டத்தை மையம் கொண்ட தேனீக்கள் பூக்களில் இருந்து தேனை எடுக்கும் நேரத்தில் அவற்றின் காலில் ஒற்றிக்கொள்ளும் மகரந்தம் வெவ்வேறு பூக்களில் மாறி மாறி அமரும் பொழுது பரவுவதால் மகரந்தச் சேர்க்கை நடக்கிறது. இதனால் விவசாயத்தின் விளைச்சலும் அதிகரிக்கிறது. குறிப்பாக தேன்கூட்டில் ராணி தேனியும் ஆண் தேனீக்கள் நூற்றுக்கணக்கிலும் வேலைக்கார தேனி ஆயிரக்கணக்கிலும் உள்ளன. ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் தேனை உற்பத்தி செய்து பல கோடி ரூபாய் வருமானம் ஈட்டி வருவதற்கு வழி போகிறது. தேனீக்கள் ஆப்பிரிக்காவில் தோன்றி ஒவ்வொரு கண்டமாக பரவி தற்போது அனைத்து பகுதிகளிலும் பரவி வாழ்ந்து வருகின்றன. மனித குலத்தின் நண்பனாக விளங்கும் தேனீ அழிந்து வரும் உயிரினமாக மாறி வருவதற்கு நாம் பயன்படுத்தும் பூச்சிக்கொல்லி மருந்துகள், மரபணு மாற்றம் பயிர்கள் காரணமாக மாறி வருவதாக வல்லுநர்கள் கூறுகின்றனர். தேனீ மற்றும் அதனை சார்ந்த பொருட்களின் உபயோகம் அதிகரித்து வருவதால் தேனீ வளர்ப்பு நல்ல லாபகரமான தொழிலாக வளர்ந்து வருகிறது என கூறப்படுகிறது. ஒரு பண்ணையில் தேனீக்கள் வளர்ப்பது மூலம் இந்த பகுதியில் மகரச்சேர்க்கை சிறப்பாக நடைபெறும். மேலும் குறைந்த செலவில் நல்ல விலை கிடைப்பதால் விவசாயிகள் தேனீ வளர்ப்பதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அந்த வகையில் தேனீ வளர்ப்பது குறித்து கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தைச் சேர்ந்த சுந்தரச்செல்வன் என்பவர் தேனீ வளர்ப்பை குறித்து பல்வேறு வேளாண்மை விரிவாக்க பண்ணைகளில் பட்டம் மற்றும் விருதினை வாங்கியுள்ளார். மேலும் இவர் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தேனீ வளர்ப்பில் ஆர்வம் கொண்ட அவர் தேனீக்களின் நண்பனாக உருவெடுத்து அவர் தேனீக்களின் குடும்பத்துடன் ஒருவராகவே வாழ்ந்து தேனீக்களை வளர்த்தும் தேன் சேகரிப்பிலும் ஈடுபட்டு வருகிறார். இவர் அவரது முந்திரி நிலத்தில் மட்டுமல்லாமல் சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களுக்கு சென்று அங்கு தேனீக்களை வளர்த்து வருகிறார். தேனின் மருத்துவ குணங்கள் மற்றும் சுவை அனைவருக்கும் தெரிந்ததாகும். இந்த வகையில் வேளாண்மை படிக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் தேனீக்களை பற்றி சந்தேகம் எழும்பி வரும் வல்லுநர்களுக்கும் இவர் ஒரு சிறந்த விளக்கமும் அளித்து வருகிறார். மேலும் கோடைக்காலம் என்பதால் முந்திரியில் பூ பூக்கும் காலநிலை என்பதால் தேனீ சேகரிப்பில் மும்முரம் காட்டி வருகிறார். தேன் சேகரிப்பின் மூலம் ஆண்டிற்கு பத்து லட்சத்திற்கு மேலாக வருமானம் ஈட்டி வருவதாகவும் வேளாண்மை கல்லூரி மாணவர்களுக்கு அவர்களை நேரடியாக அழைத்துச் சென்று தேன் சேகரிப்பையும் தேனீ வளர்ப்புகளையும் கூறி வருவது மட்டுமல்லாமல் தேனீக்கள் அழிவதற்கான காரணங்களையும் அதனை எடுத்துரைத்து விழிப்புணர்வு செய்து வருகிறார்.
இதனால் சுற்றுவட்டார கிராம மக்கள் மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களில் இருந்தும் கூட தேன் வாங்கிச் செல்வதாகவும் மதுரை, திருச்சி, தூத்துக்குடி, திருவண்ணாமலை, சிதம்பரம், கோயம்புத்தூர், சேலம், திருச்சி, சென்னை உள்ளிட்ட பகுதிகளின் வேளாண்மை கல்லூரியில் படித்து வரும் மாணவர்கள் சுதந்திர செல்வன் தேனீக்கள் வளர்க்கும் பண்ணைக்கே வந்து தேனீக்களின் வளர்ப்புகளை பற்றியும் தானே தேனீக்களை வளர்க்க ஆர்வம் காட்டி வருவதாகவும் சுதந்திர செல்வன் கூறுகிறார். இவரிடம் வந்து கற்றுக்கொள்ளும் மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் ஆயிரக்கணக்கான சுய தொழிலாகவும் தேனீக்களை வளர்ப்பதற்கு ஆர்வம் காட்டி தங்களை ஈடுபடுத்தி வருகின்றனர். தேன் சேகரிப்பிலும் தேனீக்களின் நண்பனாகவும் உருவெடுத்து வரும் சுதந்திர செல்வனுக்கு சமூக ஆர்வலர்கள் மற்றும் வேளாண்மை கல்லூரி மாணவர்கள், வல்லுநர்கள், அறிஞர்கள் பலர் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் குவித்து வருகின்றனர்.
குணமாக இருக்கிறது வந்து நிறைய பிளான்ட்டில் மெடிசன் பிளான்ட், இந்த மருத்துவ குணங்களுடைய பிளான்ட் நிறைய மர மரங்கொடிகள் இருக்குது. இங்கே விருதாச்சல வட்டாரத்தில் முந்திரி தோட்டங்கள் அதிகமாக இருக்கனால இந்த வட்டாரத்தில் தேன் பெட்டியில் வச்சு தேன் எடுக்கிறது எங்களோட குறிக்கோளாக, எங்களோட ஒரு தொழில்நுட்பமாகவும் இருக்குது, ஒரு சோசியல் சர்வீஸாகவும் இருக்குது. ஸோ இதில் என்ன சோசியல் சர்வீஸ் அப்படின்னா, மரங்கள் எல்லாமே பூக்குது அப்படின்னா காய்கறிகள் அணி கனிகள் அதிகமாக வரணும்னு தான் விவசாயிகள் வேண்டுவாங்க, புரியுதா? மகசூல் கம்மியாக வர்றது யாரும் வேண்ட மாட்டாங்க. எனக்கு அது அவங்களோட ஆசை எப்படி இருக்குன்னா மகசூல் அதிகமாக வர்றது தான் வேண்டுவாங்க. அப்படி இருக்கிறனால மக்களிடையே விவசாயிகள் வந்து தேன் பெட்டிகளை வச்சு தேன் ம தேன் இந்த மலை தேனீகளை வந்து ஃபயர் பண்ணி நெருப்பு வச்சு அழிக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த முந்திரி பழத்தை அவங்களால எடுக்க முடியாது, கலெக்ட் பண்ண முடியாது. அப்போ முந்திரி கொட்டை அந்த எடுக்க முடியாதனால எதனால தேனீக்கள் அச்சுறுத்தும், எங்காவது கொட்டிடுவோம். அப்போ அந்த தேனீக்களை வந்து ஏதாவது ஃபயர் பண்ண சொல்லுவாங்க. ஒரு சில சேர்க்கை வந்து தேனீக்கள் மூலமாக நம்ம லாபகரமாக மகசூல் ஈட்டோம். அப்போது வந்து நீங்கள் இந்த மாதிரி தே பூக்களில் மருந்து அடித்து காய்கறிகள் அணிகள் வர்றதை விட இயற்கை முறையில் ஆர்கானிக் ஃபார்மிங்கில் பார்த்தோம்னா தேனீக்கள் மூலம் மகரச்செடி நடந்து கனிகள் அந்த முந்திரி கொட்டை பழங்கள் அதிகமாகும், உங்களுக்கு மகசூல் அதிகரிக்கும். அதனால் அந்த ஒரு மரத்தில் இருக்க தேனை கூட விட்டு விடுங்க, அதை அழிக்காதீங்க அப்படின்னு சொல்லி நான் அதை ஆலோசனை கொடுத்து இந்த மாதிரிலாம் இங்கே பண்ணிகிட்டு இருக்கேன். தேனீக்கள் இருக்கனால இந்த கொசு தேனின்றது வளர்க்க முடியும். மூணாவதாக இருக்கிறது, ரெண்டாவது இருக்கிறது இந்தியன் ஹனிபின்றது அடுக்கு தேனியும் வளர்க்க முடியும். மற்ற ரெண்டு தேனீக்களை வளர்க்க முடியாது. ஓகேங்களா?
சார் ஒரு டவுட் சார். இப்போ நாலு வகை தேனி சொன்னீங்க, அதில் இந்தியன் பியோ இத்தாலியன் பியோ வளர்க்க முடியும். அது ஏன் சார் அதை மட்டும் வளர்க்க முடியும்?
டேமர் பீயும் வளர்க்க முடியும். கொசு தேனி வந்து இத்தாலியும் வளர்க்கலாம்.
ஆ. ம்.
நம்ம இந்தியாவில் இருக்கிறது நாலு வகையான தேனீக்கள் தான்.
ம்.
அது டேமர் பீன்னு சொல்கிறது, லிட்டில் பீன்றது, மூணாவது இந்தியன் ஹனி பீன்றது, ராக் பீன்றது. இத்தாலின்றது இத்தாலியில் அவங்க நமக்கு இடம்பெயர்ந்து கொண்டு வந்து பஞ்சாபில் வச்சு ஒரு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் நம்ம கொண்டு வந்து. ஆனால் நம்ம நாட்டில் இயற்கையாக வாழ்ந்துட்டு இருக்க தேனீக்கள் கிடையாது.
ஓகே.
இயற்கையாக வாழ்ந்துட்டு இருக்கிறது கொசு தேனி, கொம்பு தேனி, மலை தேனி, அடுக்கு தேனி, இந்த நாலு தான் இயற்கையாக வாழ்ந்துட்டு இருக்கு. இதில் ரெண்டு தேனீக்கள் மட்டும்தான் வளர்க்க முடியும். அது இந்தியன் ஹனிபீன்றது, கொசு தேனின்றது.
ம் ம்.
அந்த தேனீக்கள் மட்டும் ஏன் வளர்க்க முடியும் அப்படின்னா, அதோட குணாச்சாரத்தில் மறைஞ்சோழன் தன்மையுடைய தேனீக்களாக இருந்தால் வளர்க்கலாம். இப்போ கொசு தேனின்றது இயற்கை முறையில் மறைஞ்சோழன் தன்மையுடைய தேனீக்கள், ஓகேவா? அந்த கூரை வீட்டில், ஓட ஓரத்தில், மரம் பொந்தில், இந்த மாதிரி இடத்துல இயற்கையாக வாழ்ந்துட்டு இருக்கும். அதனால் அந்த தேனீக்கள் வந்து கொசு தேனின்றது வளர்க்க முடியும். ஆனால் கொசு தேனி கொட்டும் தன்மை கிடையாது. இயற்கை முறையில் மறைஞ்சோழன் தன்மையுடைய தேனீக்களை எது